கடகராசி. ஸோ கடகராசிக்கு வந்து இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்ப்போம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா சனி மார்ச் இருபத்தெட்டாம் தேதி வந்து கும்பராசியிலிருந்து மீனத்துக்கு போகிறார். ஸோ அப்படிங்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும்? மெயினாக வந்து ஒரே ஒரு விஷயம் பேசிக்காக நடக்கிறதுனா அங்கே வந்து சனியும் ராகுவும் வந்து ஒரே அந்த ஒரு டிகிரியில் மீட் ஆகிற ஒரு காலகட்டங்கள். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து என்ன மாதிரி விஷயம் போது கடகத்து வந்து ஒன்பதாம் இடம் வந்து தாய் அந்த காலகட்டத்தில் ஏப்ரல் மாதம் மட்டும் அப்பாவோட உடல்நலம் சம்பந்தமான விஷயங்கள் வெளிநாட்டில் இருக்கும் சின்னதாக ஒரு ஷேக் ஒரு ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அது வந்து சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டாம் அதிபதியாக இருக்கும்போது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் டென்ஷனையும் உருவாக்க வரணும், கண்டிப்பாக உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால அந்த ஒரு மாதம் மட்டும் எதுவும் அகலக்கால் வைக்காமல் கொஞ்சம் வந்து நியூட்ரலாக இருந்தது, பண்ணுற வேலையை பண்ணிட்டு இருக்கும் வழியாக மற்றபடி வந்து நியூட்ரலாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? ஸோ அது ஒன்று மெயினான விஷயம். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஜென்ரலாகவே வந்து இந்த சனி பெயர்ச்சியாக இருக்கும், எந்த பெயர்ச்சியாக இருந்தாலும் உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தில் வந்து அங்கே மீனத்தில் கிரகங்கள் இருந்தால் பாதிப்புகள் வரும். அது எந்த மாதிரி பாதிப்புகள் வருங்கிறதை இப்போ பார்ப்போம். இப்போ நீங்கள் கடக லக்னமோ கடக ராசிக்காரர்களாக இருந்து உங்களுக்கு வந்து மீன ராசி, அந்த மீன ராசியில் வந்து இப்போ சனி போகிறார் இல்லையா, ஸோ அந்த ராசியில் வந்து சூரியன் இருக்குன்னு வச்சுக்கோமே. அப்போ வந்து குடும்பத்தில் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ், டென்ஷன்ஸ், அப்பா சார்ந்த உறவுகளால் வந்து ஒரு டென்ஷன் வர்றதுக்கான விஷய அமைப்புகளை கண்டிப்பாக கொடுத்துரும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவர்மெண்ட் செக்டாரில் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் டென்ஷனையும் கொடுத்துரும். ஸோ அவ்வளோதான். மற்றபடி வந்து நீங்கள் வந்து உங்களுக்கும் உங்கள் பாசஸ்க்கும் வந்து நீங்கள் வேலை செய்கிறவராக இருந்தால் உங்களுக்கும் உங்கள் பாஸ்க்குமே வந்து சின்னதாக வந்து ஒரு கருத்து வேறுபாடு, கொஞ்சம் வந்து ஒரு டென்ஷனாக பேசிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து சப்போஸ் கடக லக்னம் கடக ராசியாக இருந்து உங்களுக்கு மீனத்தில் வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் இருக்குன்னு வச்சுமே, சந்திரன் வந்து உங்களுக்கு லக்னாதிபதியாக இருந்து சனி சந்திரன் போது பெருசாக பண்ண போகிறேன், அது பண்ண போகிறேன், இது பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அந்த ஜபர் காட்டுறதெல்லாம் விட்டுட்டு சைலண்ட்டாக இருக்கும். ஒரு வேலையை முடிக்கிறோம்னா அது வெளியில் யார்ட்டையும் சொல்லாமல் கம்முன்னு முடிச்சுட்டு முடிச்சதுக்கப்புறம் சொல்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து சனிச்சந்திரன் வந்து அந்த சேர்க்கைங்கிறதே நம்ம என்ன சொல்லுவோம்னா புணர்வு தோஷங்கிற ஒரு விஷயத்தை கண்டிப்பாக சொல்லுவோம். ஸோ அதனால் வந்து புணர்வு தோஷம் இருக்குன்னா அது வந்து கா நீங்கள் ரொம்ப தம்பட்டம் அடிச்சிங்கன்னா அது காரிய தடையை உருவாக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கம்முன்னு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் கடக லக்னம் கடக ராசிக்காரர்களாக இருந்து உங்களுக்கு வந்து அங்கே செவ்வாய் இருக்குன்னு வச்சுக்கோங்க. சனி செவ்வாய் ஒன்றா இருந்தனாலே வாரம்னு சொல்லுவோம், ஃபைட் பண்ணுவோம். ஸோ உங்கள் ஜனகால ஜாதகத்தில் மீனத்தில் வந்து செவ்வாய் இருந்து அது சனி தொடர அந்த காலகட்டத்தில் வெறும் நாலு மாதம் தான். இது நான் சொல்கிறது எல்லாமே வெறும் நாலு மாதம் தான் வேலை செய்யும். அதுக்கு மேலெலாம் ஒன்றும் ஐயோ ரெண்டரை வருஷம் நம்மளை படுத்தி எடுக்க மாட்டோம் பயப்பட வேணாம், வெறும் நாலு மாதம் தான். ஸோ அது வந்து அது மெயினான ஒரு ஹை பீக் பாயிண்ட் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரைலேருந்து ரெண்டு மாதம் தான். அதுக்கப்புறம் அந்த காயங்கள் ஆடுறதுக்கும் கொஞ்சம் டைம் ஆகும். அதுக்கு தான் மொத்தமே நாலு மாதம் தான். ஸோ அப்போ வந்து செவ்வாய் இருக்குன்னு வச்சுமே, செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும், பத்து பத்து மற்றும் ஐந்தாம் அதிபதியாக செவ்வாய் வருவார். அது வந்து உங்களுக்கு வந்து குழந்தைகள் விஷயங்களில் நிறைய கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தும். தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்கும். அதே மாதிரி அப்பாவுக்கும் உங்களுக்கும் ஒரு சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புலாம் இருக்காலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். செவ்வாய் இருக்கணும், ஒரு ஃபைட்டு ஃபைட்டர்ஸ் தான் அவங்களாம். ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் அதை மாத்திரம் கொஞ்சம் கவனமாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. சப்போஸ் வந்து உங்களுக்கு வந்து அங்கே இப்போது நீங்கள் கடக லக்னம் கடக ராசியாக இருந்து மீனத்தில் உங்களுக்கு வந்து ராகு இருக்குன்னு வச்சுக்கோமே. ராகு வந்து சனி ராகு சேரும்போது அது வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள் சொல்கிறோம். அப்பாவுக்கு வந்து ஒரு சர்ஜரியோ ஒரு கொஞ்சம் அந்த ஒரு பதட்டமான சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதே மாதிரி குழந்தைகள் விஷயங்கள், அதாவது உங்களுக்கு வந்து ஏழாம் அதிபதியாக சனி வந்து அது ராகுவோடைய டச் ஆகிற அந்த காலகட்டத்தில் வந்து கணவன் மனைவியோட வந்து ஒரு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும். கணவனுக்கும் மனைவி மனைவிக்கும் ஒரு ஈகோ கிளாஷஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஸோ அதனால் அந்த கொஞ்சம் அதில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து சப்போஸ் வந்து கடகலகனம் கடக ராசியாக இருந்து உங்களுக்கு மீனத்தில் குரு இருக்குன்னு வச்சுக்கோமே. குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதி. ஸோ ஆறு மற்றும் ஒன்பதாம் அதிபதியாக வரும்போது அப்போ வந்து உங்களுக்கு வந்து வேலையில் நல்ல மாற்றங்கள், நிறைய வருமானம் வருவதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அது வந்து ரொம்ப பெரிய ப்ளஸ். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், ஒரு மாற்றம் கிடைக்கும், இங்கேருந்து வேறு இடத்துக்கு போகிற இந்த மாதிரி மாற்றங்களால் ஒரு பெரிய வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அப்போ உங்கள் ஜனகால ஜாதகத்தில் அங்கே குரு இருக்குன்னா அந்த மாதிரி விஷயங்களை பண்ணுவோம். அது நல்ல வளர்ச்சியாகும், ஒரு பெரிய வளர்ச்சி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுத்துரும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது கடக லக்னம் கடக ராசியாக இருந்து உங்களுக்கு வந்து சனி எங்கே இருக்காருன்னா என்ன மாதிரி விஷயங்கள். சனி சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு எட்டாம் அதிபதியாக வந்து ஒன்பதில் இருக்கும்போது தந்தையாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஸோ அதில் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸை உருவாக்குறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். கணவன் மனைவி உறவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு மாதிரி ஒரு ஒரு மாதிரி மனக்காயங்கள் கொஞ்சம் ஏடாகூடமாக பேசிக்கிற அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டு போனாலே போதும். ஏன்னா வந்து ஏழு எட்டாம் அதிபதினாலே அந்த மாதிரி விஷயங்களை கொடுத்துரும். பேச்சுக்களில் வந்து கொஞ்சம் வன்மம் இருக்கும்போது அதை கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதை பார்த்து நடந்துங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது சப்போஸ் கடக லக்னம் கடக ராசியாக இருந்து உங்களுக்கு வந்து அங்கே புதன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. புதன் வந்து அங்கே நீச்சம். ஸோ நீச்சமாக இருக்கும் புதனை வந்து அந்த சனி டச் பண்ணுற அந்த காலகட்டத்தில் வந்து மூன்று பன்னிரெண்டு. ஸோ மூணுங்கும்போது இளைய சகோதர சம்மந்தமான விஷயங்கள், ஒரு டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயங்களை நமக்கு மனக்கலக்கங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்பாவுடைய டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயங்களை நமக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ ஒரு டென்ஷனோ ஒரு அப்பா அந்த மாதிரி எழுதி வச்சுட்டு போயிட்டாருங்க, அப்பா அந்த மாதிரி செக்கை கொடுக்கும்போதெல்லாம் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களில் வந்து மாட்டிக்கிட்டு நம்ம ஒரு மூணு மாதம் வந்து தூங்க வராமல் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். யாராச்சும் பிளாங்க் செக்ஸ் கொடுக்குறீங்கன்னா ரொம்ப யோசித்து கொடுக்கணும். ஏன்னா பிளாங்க் செக்ஸ்லாம் வந்து கண்ணாமண்ணா கொடுக்காம யோசித்து கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்கும். ஸோ அதனால் பிளாங்க் செக் கொடுக்குறது, என் ஃப்ரெண்டு தானேன்னு சொல்லிட்டு கையெழுத்து போடுறது, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் மாட்டிக்கிறது ஏமாறுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னா அந்த காலகட்டம் உங்களுக்கு சப்போஸ் கடக லக்னம் கடக ராசியாக இருந்து உங்கள் மீனத்தில் புதன் இருந்தால் மட்டும்தான் அந்த பலன். நீங்கள் வந்து அப்படியே பிளைண்டாக எடுத்துக்காதீங்க, ரொம்ப யோசிச்சிடுங்க. உங்கள் ஜனகால ஜாதகத்தில் அங்கே புதன் இருக்கணும், இருந்து அது மேலே சனி போகும்போது அது வெறும் நாலு மாதம் தான், சரிங்களா? ஸோ அந்த காலகட்டத்தில் அந்த மாதிரி இருக்கும். அது மாதிரி கடக லக்னம் கடக ராசியாக இருந்து உங்களுக்கு வந்து மீனத்தில் கேது இருக்குன்னு வச்சுக்கோமே, அப்போ என்ன மாதிரி விஷயம்? கேது வந்து பார்த்திங்கன்னா அப்போ உங்களுக்கு வந்து ரெண்டில் இருப்பார். குடும்பத்தில் வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் டென்ஷனையும் ஏற்படுத்தும். பொருளாதாரத்தில் ஒரு பெரிய கடன், குடும்பத்துக்கு ஒரு பெரிய கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலை ஏற்படுத்திடும். ஸோ அதனால் அது வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி கடக லக்னம் கடக ராசிக்காரராக இருந்து சுக்கிரன் சுக்கிரன் வந்து அங்கே வந்து உங்களுக்கு இருக்கும்போது சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து நான்கு பதினொன்றாம் அதிபதி ஒன்பது வந்து அப்பாவுடைய சொத்துக்கள் சம்மந்தமான விஷயம் பெரிய பணம் வர்றதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஏன்னா என்றைக்குமே சனி சுக்கிரன் இணைவுனாலே ஒரு பெரிய பணம், குரு சுக்கிரன் இணைவுனாலே ஒரு பெரிய பணங்கிறது உண்மையான விஷயம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு இன்சூரன்ஸ் காசாக வரலாம், ஒரு ஏதோ ஒரு திடீர் ஒரு வருமானங்கள், திடீர் பணம் வர்றதுக்கான வரவுகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதனால் அது கொஞ்சம் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிங்க. ஸோ மற்றபடி என்னங்க, ஸோ இதுவரை பார்த்தா நாடி முறையில் இந்த நடக்கிற சம்பவம் கண்டிப்பாக நடக்கும். ஸோ உங்கள் ஜனகாஜாதில் அங்கே இருக்குன்னா அது கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் வந்து எந்த வித மாற்றமும் கிடையாது. ஸோ அதை வந்து கரெக்டாக பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது இப்போ வந்து ஜென்ரலான பலன்கள் எப்படி இருக்கணும். ஸோ உங்களுக்கு கடக லக்னம் கடக ராசிக்காரர்களாக இருந்து உங்களுக்கு வந்து மீனத்தில் வந்து சனி வந்து குருடைய சாரத்தில் போகிற அந்த காலகட்டத்தில் வந்து வேலையில் நல்ல மாற்றங்கள், நல்ல ஏற்றங்கள் வரும். வேலையில் வந்து வேறு லெவலில் போகிறதுக்கான ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அது ரொம்ப சிறப்பான விஷயம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து கடக லக்னம் கடக ராசியாக இருந்து யாவது சனியுடைய சாரத்தில் போவார். ஸோ அப்போ வந்து சனி வந்து தன்னுடைய சுய சாரத்தில் போகும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் கொஞ்சம் கருத்து பேதங்கள், கொஞ்சம் கண்ணாமண்ணம் பேசிக்கிறது. ஸோ அந்த சனினால அழுக்கு அழுக்கு கொஞ்சம் வந்து குளிக்காமல் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ ஏதோ சண்டை வந்துச்சுன்னா சில பேர் வந்து பேச மாட்டாங்க, குளிக்க மாட்டாங்க, முடியெல்லாம் விரிச்சு போட்டு உட்கார்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி லூஸ்தனமாக சில விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ அது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து புதன். ஸோ புதன் நீச்சம். ஸோ புதன் நீச்சம்னும் போது மனக்காயங்களை நிறைய ஏற்படுத்திடும். ஸோ அதில் வந்து இளைய சகோதரர் சம்மந்தமான, நம்ம தம்பி இருந்தானா தம்பி ஏதாச்சும் ஏடா கூடமாக நம்மளை வந்து மாட்ட விட்றது. அதுக்கப்புறம் வந்து நைட்டு தூங்காமல் இதனால் ஒரு டென்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு. யாராச்சும் பத்திரம் கொடுத்தான் ஏதாச்சும் வந்து டாக்குமெண்ட் கையெழுத்து போடுங்க, கொஞ்சம் சூரிட்டிக்கு ஒரு க செக்கு கொடுங்கண்ணே, சும்மா ஒரு செக்கு கொடுங்க போதும், நாங்கள் பார்த்துக்குறோம்னுவானுங்க. அதுக்கப்புறம் மாட்டை விட்டு ஓடி போயிடுவானுங்க. அதே மாதிரி சிட்டு மோசடி, அதாச்சும் நீங்கள் வந்து மாதம் மாதம் இவ்வளோ கொடுங்க, நான் மார்க்கெட்டில் போட்டு அப்படியே இவ்வளோ பணம் கொடுத்துருவோம், இவ்வளோ வட்டி கொடுக்குறோன்னு சொல்லி ஆசை காட்டி மோசம் பண்ணுற மேட்டர்லாம் நடக்கும். ஸோ இதெல்லாம் போய் மாட்டிக்கிட்டிங்கன்னா அதே மாதிரி ஆன்லைனில் வந்து ஷேர் பண்ணுறவங்களாம் வந்து ஏமாறுறதுக்கான வாய்ப்பு அந்த டைமில் இருக்குது. ஸோ கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து இதெல்லாம் வந்து நடக்கும், ஓகேங்களா. ஸோ அந்த மாதிரி விஷயங்களில் வந்து கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கடக லக்னம் கடக ராசிக்காரர்களாக இருந்து அது வந்து புதனுடைய நட்சத்திரத்தில் சனி பிரயாணம் பண்ணுறது ஒரு காலகட்டம். ஸோ இதுதான் ரெண்டரை ஆண்டுகள் நடக்கும். மற்றபடி ரெண்டரை ஆண்டுகள் வந்து பார்த்திங்கன்னா ஐயோ எனக்கு அப்படி ஆகிடும் இப்படி ஆகிடும் அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, ஓகேங்களா. ஒன்பதாம் இடங்கிறது வந்து அப்பாவுடைய இடம். வெளிநாட்டில் இருக்கவங்களும் தொழில் வளர்ச்சி சூப்பராக இருக்கும். ஸோ அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்பாவோட உடல்நலம் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் பட படுத்தும், அவ்வளோதான். மற்றபடி வேறு ஒன்றும் இருக்காது. அதோட ஒரு காலகட்டம் தானே ஒழிய டோட்டலாக வந்து ரெண்டரை வருஷம் அப்படி இருக்காதுங்கிறத மைண்டில் வச்சுங்க. உதாரணமாக சொல்ல போனால் என்னோடய நண்பர் பழனி பாரதி வந்து ஏழரை ஆண்டுகள், அதாவது சனி ஏழரை சனி நடக்கும்போது உள்ளத்தை அளித்தான்னு ஒரு படம் வந்து பெரிய ஹிட். அவரே சொல்கிறார், ஏழரை சனி வருதுங்க கண்ணாமண்ணு எழுதுறாங்க, ஆனால் எனக்கு பெரிய காசு வருதுங்க, எப்படிங்க அது அப்படின்னாரு. ஸோ அது மாதிரி தான். ஸோ அதனால் உங்களுக்கு ஜனகால ஜாதகத்தில் எப்படி இருக்கும், நான் சொன்ன மாதிரி அந்த கிரகங்கள் அங்கே உங்கள் ஜனகால ஜாதகத்தில் மீனத்தில் இருக்குன்னா அந்த பலன்கள் கண்டிப்பாக நடக்கும். அது கூட ஒரு நாலு மாதம் தான் அந்த பாதிப்பை தரும் மொழியை ரெண்டரை வருஷம் மைண்டில் வச்சுக்காதீங்கன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Lakshmi Narayanan. Vision nine டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐகானை ப்ரெஸ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.